ஆதிதுணை ஆதியே துணை ஆதியை அறிய குருவே துணை. மரளி கைதிண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். பெற்றதும் பிற வாமையுற்றதும் பொற்கிண்ணத்தின் பால் பெற்றதும் நல்தவ வாணி நாயகி எந்தன் நாவினில் குடி உற்றதும். எல்லோருக்கும் நமஸ்காரம். இவ்விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்குது. திருமறை குருபெருமான் திருமறை குரு தீன் திருமேனியர். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற என்று நமது குருபெருமான் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் உத்தரவின்படி எல்லாண்டு எல்லாண்டு எண்ணாயிரத்தாண்டு எவ்வேத ஆசானுமாய் பல்லாண்ட பழமை பரிசே அவதாரம் ஆகிய அந்த வேத ஆசானாக அந்த அவதார திருமேனியில் நமது தெய்வம் அவர்கள் அந்த குருபெருமான் திருமறை குருபெருமானாக அந்த ஆசான் திருமேனியாக வேதம் ஆசான் திருமேனியாக என்றைக்கும் அவர்கள் அந்த பரிசுத்த ஆவியாக விளங்கி கொண்டு இருக்கின்றார்கள். அப்போ அந்த தெய்வ திருமேனியிலிருந்து என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகளை படித்து தரிசனம் செய்து வருகிறோம். அப்போ அதன்படி இந்த பதிவிற்காக நான் எடுத்துக்கொண்ட பகுதி நம்முடைய திருவருட்குரல் திருவாக்கியத்திலிருந்து ஒரு பகுதியினை எடுத்துக்கொண்டேன். இந்த திருவாக்கியமானது இதில் அந்த என்றும் அழியாத வேதவாசகம், அது என்றும் மாறாத வேதவாசகம், என்றும் வாடாத அந்த வேதவாசகம் எப்படி விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை நமக்கு எடுத்து உரைக்கிறாங்க. அப்போது இதை திருவருட்குரல் திருவாக்கியம் எண் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு அந்த திருவாக்கியத்தில் நமக்கு எடுத்து வழங்குறாங்க. அதை படித்து தரிசனை செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம் திருவருட்குரல் திருவாக்கியம் எண் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு, பக்கம் எண் பழைய அச்சுநூல்
பழைய அச்சுநூல் பக்கம் எண் இருநூத்தி தொண்ணூறு.
சாதிகளின் கர்த்தாவே.
இங்கே எழுந்தருளியுள்ள சமரச வேத கர்த்தாவாகிய ஸ்ரீ சாலை ஆண்டவர் அவர்கள் தங்களின் செயற்கரும் செயலாகிய நீள்தடம் பாடென்னும் இத்தூலம் கடந்த அழியா நிலையாகிய மெய்யில் உள்ளும் புறம்பும் தித்திக்க சாதிகளின் வேற்றுமைகளை வேறற களைந்து சமரச சமத்துவ நிலையில் அறுபத்தி ஒன்பது சாதி இனத்தவர்களை மகிழ்ச்சி பிறங்க ஜீவ கூட்டுறவு ஏற்றத்தில் ஒரே குடும்ப சம்மனசுகளாக ஆக்கி வைத்திருப்பது பிரத்யக்ஷம்.
அப்போ இந்த திருவாக்கியத்தில் தலைப்பு நமக்கு மெய்வழி தேவ மக்களின் சமரச நீதம் என்ற தலைப்பில் கொடுத்து அதில் ஏற்கனவே நம்ம ஒரு பகுதியினை அந்த அழியாததை ஏற்கனவே எப்படி தரிசனை செய்திருக்கிறோம்?
நீதம்.
அழி
அழியாத ஜீவ வாழ்வு.
அழியாத ஜீவ வாழ்வாக அது ஒன்றாக இருக்கு அல்லவா?
அழியாத ஜீவ வாழ்வான மெய் என்பது ஒன்று இருக்கிறது.
அப்போ அழியாத ஜீவ வாழ்வாகிய அந்த மெய் ஒன்று இருக்கிறது என்பதை சொல்லியிருக்காங்க. மீண்டும் இங்கே அந்த அழியாததை அந்த மெய் என்பதை நமக்கு அதை அழியாததை மீண்டும் எடுத்து உரைக்கிறாங்க. அப்போ அந்த கடை பின்பகுதியில் என்ன வருது அப்படின்னாக்கா, அந்த என்றும் அழியாத வேத வாசகம்
அழியா நிலையாகிய மெய்யை
அழியா நிலையாகிய மெய் என்று பேசி வர்றாங்க.
மெய்
அப்போது அது மெய்நிலை, மெய்யாகிய நிலை, அழியா நிலையாகிய மெய் என்று தொடர்ந்து அந்த நீள்தடம் பாடெல்லாம் பற்றி பேசி வர்றாங்க அல்லவா? அப்போ அதுதான் தித்திக்குது. அப்போது இரநூத்தி ஆறாவது திருவாக்கியத்திலே படிச்சிருக்கோம். என்ன படிச்சிருக்கோம்? அந்த தீர்க்க தரிசன வசனங்கள் ஒவ்வொன்றையும் கேட்க கேட்க அந்த வேதங்கள் பூராவும் தித்திக்குது, வேதத்தை ஓதினாலே புண்ணியம் என்றெல்லாம் இதை நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் அந்த தித்திப்பெல்லாம் பகிர்ந்திருக்கோம் அல்லவா? அப்போ இங்கே நமக்கு அந்த என்றும் அழியாத வேதவாசகம் அது அழியாத நிலைத்த மெய்யாக இங்கே நிலையாகிய மெய், அழியாத நிலையாகிய மெய்யாக அது விளங்கி கொண்டு இருக்கின்றது என்பதை இந்த பகுதியில் நமக்கு எடுத்து பேசி வர்றாங்க.
நிலையாகிய மெய் நிலையாகிய மெய்.
அப்போ நிலை, அப்போ இந்த நிலையெல்லாம் நம்ம நிறையா பேசியிருக்கோம் அல்லவா? அது நிலையெழும் காட்சி கலைகான்றொழுகியே விலைமதை கொன்னா வேதாந்த முத்தினம் நிலம் கமழ் வந்து நான்மறை நாட்டிய பலன் பெறும் சான்று பதிவெடுத்து ஓதுவாம். அப்போ இது ஆதிமான்மியத்தில் எடுத்து வர்றப்ப கலைகள் அறுபத்தி நான்கிற்கும் அப்பார் தாண்டி மேம்பட்ட ஓர் கலையாகிய வேதம் கடந்த செழும்புணர் சலாசன அரசு பீடமாகிய திருவீச்சென்னும் சிவசிகர குரசலங்கிருத பிழம்பென்னும் அந்த பிரம்மரந்திர அதிமகோன்னத நிலை என்றெல்லாம் அந்த நிலையை எடுத்து பேசி வந்து அதை தெய்வ தேடு ஊடகத்தில் ஸ்பஷ்டமாக அதை எப்படி அந்த உடச்சி அந்த முத்தை கொடுக்குறாங்கன்னா கலைவல்ல மகத்துக்களுக்கு நாமம் கொடுக்குறாங்க. அது நிலைமறை புலமை சிந்தும் கலைவல்ல மகத்துக்களே என்று சொல்லியிருக்காங்க அல்லவா?
வல்ல மகத்துக்கள்.
அப்போ அந்த நிலை, அப்போ அதுதான் மெய்யாக இருக்கிறது. அப்போது அந்த மெய், அப்போது இப்போ கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவதார காட்சியில் அந்த முதுமொழி உதய பருவம், வளர்குழந்தை குமார பருவம் ஆகிய பருவங்களை காலையில் நம்முடைய மெய்வழி சபையின் சபைக்கரசர் அண்ணா அவங்க படித்து காமிக்கிறப்ப அந்த மெய் எப்படி இருக்கிறது என்பதை எடுத்து அந்த பகுதியும் எடுத்து படிச்சிருக்கா படித்தாங்கல்லவா? அதை நம்ம கேட்டு தரிசனம் செய்தோம். அதில் என்ன பேசி வர்றாங்கன்னா, இன்னும் அத்தனி தெய்வ தோன்றல் அவர்களுக்கு பின் வயதேறி தெய்வீகச் செயல் மீறி ஓங்கி வந்து கொண்டிரான் என்ற இந்த காலத்திலே மேற்கூறிய அந்த காலத்தின் பழமை மெய் கிரந்தங்களிலே பதிப்பித்திருக்கும் அதிகாரண பெயர்களாவது என்று பேசி வர்றாங்க அல்லவா?
தெய்வீக செயல் மெய்கிற
அப்போ அந்த நாமங்கள்லாம் வரிசையாக சொல்லி வர்றாங்க. அப்போது அதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் இதெல்லாம் படித்து தரிசனம் செய்திருக்கிறோம். அப்போ பழமை மெய் கிரந்தம், அப்போ அந்த நிலையும் மறையாக இருக்கிறது, அந்த மெய்யும் அது ஆதிமை உதயபூரண வேதாந்தம், அது இங்கே கிரந்தமாக நமக்கு அதை எடுத்து இப்படி அந்த வேதமும் உயிர்கள் மெய்ப்பால், அந்த மெய்ப்பாலை அவர்கள் கறந்து குடித்த அந்த மெய்ப்பாலை நமக்கு அப்படியே உயிராக வேதமாக அதை நமக்கு எடுத்து தெய்வ தேடுகுடகத்தில் இப்படி நமக்கு வழங்கியுள்ளார்கள் என்பதை இப்படி நான் விளங்கி கொண்டேன், இதை நான் உணர்ந்து கொண்டேன் என்று கூறி என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும்.
மெய்.
தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.